பேர் கூடியிருக்கிறார்களோ அவர்கள் மத்தியில இருக்கிறேன் என்று சொன்னவர். இந்த ஆராதனை வேளை நிச்சயமாய் தேவ பிரசன்னம் இந்த இடத்துல இறங்கி வருகிறது. ஒவ்வொருவரும் உணர முடியும். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து துதிக்கலாமா? ஆண்டவரே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆண்டவரே, இந்த உலகத்துல யார் என்னை கைவிட்டாலோ என் இயேசு ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். இந்த உலகத்துல யார் என்னை மறந்தாலோ இயேசு ஒரு நாளும் மறக்காதவர். இந்த உலகத்துல யார் என்னை வெறுத்தாலோ வெறுத்து தள்ளினாலும் இயேசு ஒரு நாள் வெறுத்து தள்ளாதவர். அவர் அணைக்கிறவர், அவர் அணைக்கிறவர். எல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் பாட போகிறோம். ஹல்லேலூயா. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். இந்த பாடலை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாடும் பொழுது நிச்சயமாய் கர்த்தருடைய கரம் உங்களை பிடித்து நடத்துகிறதை நீங்க உணர முடியும். நம்ம எல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஹல்லேலூயா. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிட மாட்டார், கைவிடவே மாட்டார். இயேசு கைவிடவே மாட்டார். இயேசப்பா பார்த்து சொல்லுவோமா? யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாயும் அவரே, தந்தையும் அவரே, தாலாட்டுவா சீராட்டுவா, தாலாட்டுவா சீராட்டுவா. சொல்லுவோம், யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட மாட்டார். வேதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம், வேதனை துன்பம் நெருங்கும் போதெல்லாம் நான் வேண்டிடுவேனே, என்னை காத்திடுவாரே. நான் வேண்டிடுவேனே, அவர் காத்திடுவாரே. யார் என்னை கைவிட்டாலோ இயேசு கைவிட. நம்பிக்கையோடு சொல்லுவோமா? யார் என்னை, ஆமென், இயேசு கைவிட மாட்டார்.